எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற திருக்கோவில் சக்தி பீடமாக திகழும் அம்பகரத்தூர். இது கவர்மெண்ட் ஆஃப் புதுச்சேரியை சேர்ந்தது. பேரளத்திலிருந்து சுமார் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அம்பகரத்தூர் தாய் அஷ்ட புஜங்களை கொண்டு அசுரர்களை வதம் செய்த அசுரர்களை எல்லாம் அழித்து தேவர்களை எல்லாம் காப்பாற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு தாய். நமக்கு ஏற்பட்டுள்ள கடினங்கள் பூராவையுமே நசுக்கி நம்மிடம் வரக்கூடிய எதிரிகள் தொல்லை, ஏவல் பில்லி சூனியம் போன்ற கடுமையான கிரக நிலைகளிலிருந்து நம்மை காப்பாற்றுபவள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சூளத்தில் எலுமிச்சம்பழம் குத்தி எடுக்கிறாங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எலுமிச்சையை நம்ம வந்து சூலாயுதத்தில் குத்தும் பொழுது நம்மிடம் உள்ள தீவினைகள் எல்லாம் வெளியாயிடுது. நமக்குள் நல்வினைகள், அம்பாள் சக்தியினுடைய அருளால் நல்வினைகள் நம்முள் வந்துவிடுகிறது என்பதே உண்மையான காரணமாகும். இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த எலுமிச்சம்பழம் வந்து குத்துறாங்க. திருமண வரம் வேண்டி, தாலி பாக்கியம் வேண்டி இங்கே வந்து என்னென்னா திருமாங்கல்ய சரடு க கட்டுகிறார்கள். இங்கே கீழே வந்து மஞ்சள் குங்குமம் சாத்தி அம்பாளுக்கு வழிபாடு செய்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாகர் இருக்கிறார். அதை எடுக்கிறேன். ராகு கேது தோஷங்கள், கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், சுக்கிர தோஷம் போன்ற தோஷங்கள் எல்லாம் நீக்கக்கூடியவளாக இந்த அம்பகரத்தூர் தாய் விளங்குகிறார். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்ரீ நாகர் இருந்து வழிபாடு செய்கிறார். உலக சக்தி பீடம். அம்மா தான் அம்பகரத்தூர் தாய். ஓம் சக்தி தாயே, உன் திருவடிகள் போற்றி. உன்னை நோக்கி வரக்கூடியவர்களுக்கு வேண்டுவன அளித்து எல்லோரும் நல்வாழ்வு வாழ உம்முடைய அருளாசி எங்களுக்கு எப்போதும் வேண்டும். இங்கே சிவன் இருக்கிறார், சிவபெருமான். இப்பொழுது திருக்கோவிலில் திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மதிய நேரத்தில் மிக சிறப்பானது ஒரு அன்னதானத்தை இங்கே கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு ஃபுல்லாக ரவுண்டாக எடுத்துருங்க. பின்புறம் எடுக்க முடியலை, ஏன்னா இங்கே திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு சக்தி பீடம். ரொம்ப கொடுமையான கிரக நிலைகள் இருக்கப்ப அப்படியே அதை அந்த கிரக நிலை வந்து அப்படியே கீழே கொண்டுட்டு வந்துடுவாங்க. கடினத்துலேருந்து அப்படியே கீழே நான் கொண்டுட்டு வந்துடுவாங்க. நம்மளுடைய கடினங்கிறது தொண்ணூறு பர்சன்ட் இருந்தால் அதை இருபது பர்சன்டாக குறைக்கக்கூடிய தாய் இது. அடியேன் என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்தவை. கோடான கோடி பக்தர்கள் வந்து வந்து போய் அவங்களுடைய கடினத்திலிருந்து விடுதலையாகி நல்ல விதமாக வாழ்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு வந்து இங்கே படுக்கிறதுக்கு கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்காங்க. மிகவும் நன்றி. இதை பார்க்குறவங்க இந்த சக்தி பீடத்துக்கு வந்து தாயினுடைய அருளாசி பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படின்னு இதையும் எடுத்துருங்கம்மா. அங்கே வந்து பெத்தாரண சுவாமி இருக்கிறார். ஓகே, நன்றி.